கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கை. யோவான் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். நீ நம்பினால் கடவுளின் மகிமையை காண்பாய். இன்றைய உலக வாழ்வில் நாம் யார் யார் மீதோ நம்முடைய விசுவாசத்தை வைக்கிறோம். அவர்கள் நம்முடைய நம்பிக்கையை உடைத்து சுயநலம் வெளிப்படும் போது நாம் பலமிழந்து ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறோம். விவிலியத்தில் யோபு என்ற நீதிமானை குறித்து அறிவோம். சாத்தான் யோபுவை சோதிப்பதற்காக அவனது பிள்ளைகள், கால்நடைகள், செல்வங்கள் அனைத்தையும் அவனிடமிருந்து பறித்தான். மேலும் அவனது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எரியும் புண்களால் வாட்டி வதைத்தான். அனைத்தையும் இழந்த பிறகும் கூட யோபு ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கையை இழக்கவில்லை. எனவே ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், அவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவில்லை. கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை. கடவுள் மீதுள்ள நம்பிக்கையில் உறுதியாயிருந்தார். வேதத்தில் 12 ஆண்டுகளாய் பெரும்பாடுடைய பெண்ணை குறித்து நாம் அறிவோம். அவர் தமக்குரிய எல்லாவற்றையும் விற்று மருத்துவரிடம் காண்பித்தும் எந்த பலனும் இல்லாமல் ஆண்டவரை குறித்து அறிகிறாள். அவருடைய ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று தொட்ட மாத்திரத்திலே விடுதலையை பெறுகிறாள். அன்பானவர்களே, அவளுடைய நம்பிக்கையே அவளை நலமாக்கியது. நாமும் யோபுவை போன்று, இரத்தப்போக்கினால் நலம் பெற்ற பெண்ணை போன்று, ஆணி பாய்ந்த உம் கரத்தின் வல்லமை என்னை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று சிலுவையில் தொங்கிய இயேசுவை நோக்கி பார்ப்போம். சிலுவை நாயகன் நமக்கு நலன் தருவார். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம் மீதுள்ள நம்பிக்கையில் வளர அருள் தாரும் இறைவா. ஆமேன். ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை.